அங்கங்கே நடக்குது. அதாவது மியூட்டேஷன், மரபணு மாற்றத்தினால வரக்கூடியது. ஸோ சடனாக ஒரு எரர் ஏற்படுது இல்லைங்களா சிஸ்டம்லலாம், அந்த மாதிரி நம்ம உடலில் ஏற்படக்கூடிய ஒரு சின்ன எரர் என்ன ஆகுதுன்னா, மெட்டபாலிசம் சரியாக நடக்காமல் உடலில் அங்கங்கே சின்ன சின்னதாக கொழுப்பு வந்து தேங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போது இது வந்து பெயினே இருக்காது. So painless. இதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்ம தொடும்பொழுது லேசாக மூவ் ஆகும். ஸோ வலுவழுப்பு தன்மை இருக்கிற மாதிரியும் இங்கே தொட்டால் லைட்டாக மூவ் ஆகிற மாதிரி நமக்கு தெரியும். ஸோ இதுக்கு அந்த அந்த கொழுப்பு ஃபேட் இருக்குது இல்லைங்களா, அதை சுற்றி பார்த்தோம்னா ஒரு ஃபைப்ரஸ் கேப்சூல்ஸ் இருக்கும். இது வந்து ப்ரோட்டீனால் ஆன ஒரு ஃபைப்ரஸ் கேப்சூல்ஸ். இதுதான் வழுவழுன்னு என்ன ஆகும், நம்ம தொடும்போது அங்கங்கே நமக்கு மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ முதுகில் இருக்குது, கையில் இருக்குது, மேக்ஸிமம் இந்த ஃபோர் ஆர்மில் நிறைய பேருக்கு இருக்கும். முதுகு பகுதியில், கழுத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக ஒரு 5 to 6 centimetre அளவுக்கு பெருசாக இருக்கிறவங்களும் நம்மக்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஸோ இடுப்பு பகுதியில், கை பகுதியில் ஸ்டார்டிங்லேயே சின்ன சின்னதாக தொட்டு பார்த்தோம்னா ஈவனாக இருக்காது. ஸ்கின் டோன் வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அப்படியே தொட்டு பார்த்தோம்னா சின்ன சின்ன முடிச்சிகள் மாதிரி நம்ம கையில் தட்டுப்படும். அதுதான் என்ன ஆகுனா காலப்போக்கில் பெருசு பெருசாக நமக்கு இந்த லைப்போமா அப்படின்னு சொல்கிற கொழுப்பு கட்டியாக வருது. ஸோ இதை எப்படிங்க நம்ம சரி செய்யலாம்? ஒரு சிலருக்கு பெயினே இருக்காது. ஸோ பெயின் இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் விட்டுறலாம். ஆனால் எப்போ இதற்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்? இது வந்து வழக்கத்திற்கு மாறாக சைஸ் பெருசாகிக்கிட்டே வருதுங்க அப்படின்னு சொன்னாலோ, கழுத்தில், ஸ்பைனல் கார்டு கிட்ட, இல்லை இடுப்பு பகுதியில் எங்கேயாவது இந்த கொழுப்பு கட்டி பெருசாயிட்டு பெருசாயிட்டு நரம்புகளில் அழுத்துது, இல்லை எனக்கு வழக்கத்துக்கு மாறாக ஒரு வலி என் உடலில் ஏற்படுது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இதற்கான சிகிச்சைகளை எடுக்கணும்.